Welcome back to Nila cooking. நாம் வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மஷ்ரூம் பிரியாணி எப்படி செய்கிறோன்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். நாம் முதலில் பிரியாணி மசாலா பொடி செய்வது எப்படி என்று பார்க்கலாம்.
பிரியாணி மசாலாவுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப் பட்டை, அரை கப் ஏலக்காய், கால் கப் கிராம்பு. இந்த மூன்று பொருட்களையும் ஜாரில் போட்டு மிக்சியில் நல்லா பொடி பண்ணிக்க போகிறோம். பிரியாணி மசாலா ரெடி. மஷ்ரூம் பிரியாணிக்கு தேவையான பொருட்கள்: எண்ணெய், நெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி மசாலா. ஒரு பாக்கெட் சுத்தம் செய்த மஷ்ரூம், மூன்று பெரிய வெங்காயம், நான்கு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மூன்று தக்காளி, தேவைக்கேற்ப புதினா, கொத்தமல்லி, ஒன்றரை கிளாஸ் துளசி பச்சரிசி. நாம் பிரியாணி செய்ய ஆரம்பிக்க போகிறப்போ அரிசியை ரெண்டு டைம் நல்லா கழுவி தண்ணியை வடித்து வச்சுக்கணும்.
இப்போது கடாயை அடுப்பில் வச்சுக்கிறோம். காஞ்ச உடனேயே எண்ணெய் சேர்த்துக்கிறோம். எண்ணெய் சேர்த்து அதோடையே ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறோம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே மூணு பட்டை, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய் இதை போட்டுக்கிறோம்.
நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நாம் வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைய நாம் வணக்கிக்கணும். எப்பயுமே பிரியாணி செய்யும்போது வெங்காயம் எந்த அளவுக்கு ரோஸ்டட் ஆகுதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ அதனால் எந்த அளவுக்கு பொன்னிறம் ஆக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வணக்கிட்டே இருங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா ரோஸ்டட் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வணங்கினோடனே தக்காளி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். உப்பு தேவைக்கேற்ப சேர்க்கலாம். முக்கியமாக அடிப்பிடிக்க விடாமல் பார்த்துக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா பேஸ்ட் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் மஷ்ரூமை சேர்த்துக்கிறோம். ஃபியூ மினிட்ஸ்க்கு அப்புறம் நாம் அரைச்ச பிரியாணி மசாலா ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இந்த மசாலாவோட ரா ஸ்மெல் போகிற வரைய நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதில் சிறிதளவு புதினா, கொத்தமல்லி சேர்த்துக்கிறோம்.
இப்போது மசாலாவோட ராஸ்மல் எல்லாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் கழுவி வச்ச துளசி பச்சரிசியை ஒன்றரை கிளாஸ் சேர்த்துக்கிறோம். மிக்ஸ் பண்ணிக்கிறோம் லைட்டாக. எந்த கப்பில் ரைஸ் எடுக்கிறோமோ அந்த கப்பில் ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துக்கிறோம். நான் ஒன்றரை கிளாஸ்க்கு
மூணு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது குக்கரை க்ளோஸ் பண்ணிக்கிறோம். ரெண்டு விசில் வர வரைய நாம் வெயிட் பண்ணுறோம்.
விசிலோட சவுண்டு போகிற வரைய நாம் வெயிட் பண்ணுவோம். கேஸ் ஃபுல்லாக போயிடுச்சான்னு பார்க்குறோம். ஓகே, இப்போ வந்து நாம் குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துக்குறோம். இப்போது மஷ்ரூம் பிரியாணி ரெடி காய்ஸ்.
நாம் எப்போ பிரியாணி பண்ணாலும் பிரியாணியை சைடில் தான் இந்த மாதிரி பண்ணணும் காய்ஸ். பாருங்கள், நல்லா சுற்றி பண்ணணும். இது மாதிரி பண்ணால் தான் உடையாமல் உபரி உபரியாக வரும் பிரியாணி.
நெய் கொஞ்சம் விட்டுக்கிறோம். இப்போ தான் ரைஸ் நல்லா உபரி உபரியாக வரும். அப்படியே புதினா கொத்தமல்லி கொஞ்சம். இப்போ நம்ம லைட்டாக மிக்ஸ் பண்ண போகிறோம். ரைஸ் உடையாமல் எடுக்கணும் காய்ஸ். பாருங்கள், உபரி உபரியான மஷ்ரூம் பிரியாணி ரெடி காய்ஸ். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் முதல் முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much guys. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.